எவ்வளோ பேர் விவசாயம் பார்க்குறீங்க, நீங்களே உரம் விதைப்பீங்கங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா நல்லா விதைப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா தான் விவசாயம் பார்க்குறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அது மட்டும் இல்லை, தண்ணி பாய்ச்சிறது, உரம் விதைக்கிறது, மூட்டை தூக்குறது, இந்த டியூப்பெல்லாம் தூக்கிட்டு போய் விரிக்கணும், அது தண்ணி பாய்ச்சணும், இந்த மாதிரி கடினமான உழைப்புக்கள்லாம் எங்கள் அம்மா நல்லா பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. ஏன்னா விவசாயம்தான் அவங்களுக்கு உலகமே, வேறு எதுவுமே தெரியாது. மற்ற இது ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னாலும் இல்லைப்பா நமக்கு இதுதான் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்திலே உயிர் வாழ்ந்துட்டுருக்கிறது எங்கள் அம்மான்னு நான் சொல்வேன். ஏன் இப்படி எங்கள் அம்மா எங்கள் அம்மா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் வந்து எல்லா துறையிலும் கஷ்டப்படலாம். விவசாயத்தில் வந்து கூட மாட ஆண்கள் இருந்து அவங்க கூட வந்து விவசாயம் பார்க்கலாம். ஆனால் 20 வருஷமாக எங்கள் அம்மாவே ஒரு 3 குறுக்கோ 4 குறுக்கோன்னு இந்த மாதிரி அவங்க வந்து விவசாயத்தில் கஷ்டப்பட்டு பெரிய லாபம் இல்லாட்டாலும் ஆனால் விவசாயத்தை விடாமல் பார்க்குற பெண் அப்படின்னு சொன்னால் உண்மையான சிங்கப்பெண் எங்கள் அம்மா தான். ஆடு மாடு கோழி எல்லாத்துக்கும் இரைய வச்சு, எங்கள் அப்பா ஒரு ஹேண்டிகேப்பாக இருந்தாலும் அவரையும் பார்த்துக்கிட்டு 4 பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்களையும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த மாதிரி போராடுறதே ஒரு சிங்கப்பெண் தானேங்க. பக்கத்தில் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல், அடுத்தவங்ககிட்ட உதவின்னு கேட்காம ஒரு தனியாக நிற்கிறோம்ல, இந்த துறைன்னு இல்லை எந்த துறையிலுமே பெண்கள் வந்து தலை நிமிர்ந்து தான் நிற்கிறாங்க. எல்லா துறையிலுமே கஷ்டம் இருக்கும், எல்லோரும் கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும். ஆனால் பெரிய லாபம்.